வணக்கம் நண்பர்களே, பிரேமா காமேஸ்வரனின் கதைகளின் உலகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்ப நீங்க கேட்க போறது பிரேமா காமேஸ்வரன் எழுதிய அக்னியின் சாரல். குரலால் உயிர் கொடுப்பது உங்கள் RJ Nithyasri. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Prema Kameswaran audio novels சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகளை கேட்க விரும்பும் உங்களோட நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க. கதைக்குள்ள போகலாம் வாங்க. அக்னியின் சாரல் அத்தியாயம் 19. அக்னியின் சாரலாய் தாலாட்டும் போதே தகிக்கிறேன் அவ்வப்போது. அக்னியாய் ஆவேசம் கொண்டால் என்ன ஆகும் என் நிலை? ஒரு மாதத்தில் திருமண நாளை குறித்து கொடுத்தார் சாரதியின் குடும்ப ஜோதிடர். முடிந்தால் அடுத்த வாரமே நாள் குறிக்க சொல்லியிருப்பான் சாரதி. நாட்கள் அதிகம் இருந்தால் சின்ன சின்ன விஷயத்தையும் பூதாகரமாய் தனது தந்தை மாற்றிவிடுவார் என்பதை அறிந்திருந்தான். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் தனது திருமணம் நடக்க என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்தான். ஜோதிடர் குறித்த நாளை பாரதியின் வீட்டிலும் சொல்லி அவர்களின் கருத்தையும் கேட்டுக்கொண்டான். அவர்களுக்கும் முக்கியமாக பாரதிக்கு அந்த நாள் ஏற்புடையதாக இருக்க அவர்களும் சம்மதித்தனர். சாரதியின் வேகம் அவர்களை மலைக்க வைத்தது. எதற்கு இத்தனை அவசரம் என்று எண்ணி குழம்பினர். நேரில் சந்தித்து பேசினான் சிவா. அவனிடம் மறைக்க எதுவும் இல்லை. அத்தோடு பிரச்சனை வந்தால் அதை சமாளிக்க மச்சினன் தயவு வேண்டும் என நினைத்த சாரதி தனது வீட்டின் நிலையை சுருங்க கூறினான். யாரையும் விட்டுக் கொடுக்காது. சாரதியின் நிலை சிவாவுக்கு புரிந்தது. எல்லா குடும்பமும் தன் குடும்பம் போல் இருக்காது என்பது அவனுக்கும் தெரிந்துதான் இருந்தது. ஆணவ கொலைகள் நடக்கும் ஊரில் இதெல்லாம் சாதாரணம் என அவனுக்கும் புரிந்தது. ஆனால் தங்கையின் வாழ்வு குறித்த கலக்கமும் அவனுள் தோன்றியது. அதை கேட்கவும் செய்தான் சாரதியிடம். எதுக்கு மாமா இவ்வளவு அவசரம்? ஒரு மாசம் கூட முழுசா இல்ல, எவ்வளவு வேலை இருக்கு தெரியுமா என கேட்டான் சிவா. சிவா, உன் தங்கச்சி சகல மரியாதையோட என் வீட்டுக்கு வரணும். அவ வந்துட்டா போதும், என்னால வீட்டுல இருக்கவங்கள சமாளிக்க முடியும். I can manage. எங்க அப்பாவுக்கு மட்டும்தான் கொஞ்சம் கோபம். அம்மா தம்பி எல்லாம் ஓகே தான். அப்பா கொஞ்சம் பழைய ஆள், அதான் அவரால் என்னோட லவ்வை அக்செப்ட் பண்ண முடியல. அவரை நான் பாத்துப்பேன். ஆனா பாரதி வர போயிடக்கூடாது, எந்த தேவையில்லாத வார்த்தையும் விஷயமும். அப்புறம் அவ கோவப்பட்டு விஷயம் இன்னும் கிரிட்டிக்கலா ஆயிடக்கூடாது. அட் the same time அவ வருத்தப்படவும் கூடாது. அதுக்கு கல்யாணம் சீக்கிரம் நடக்கணும். இதை விட்ட வேற வழி இல்லை எனக்கு என தன் மனதை மறைக்காமல் எடுத்துரைத்தான் சாரதி. அப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் உங்க அப்பா பேசினா என்ன பண்ணுவீங்க மாமா? அவ தாங்க மாட்டா மாமா. அவ தப்பு பண்ண மாட்டா. அப்படியே தெரியாம தப்பு பண்ணிட்டா அதை ஒத்துக்கிட்டு உடனே சரி பண்ண ட்ரை பண்ணுவா. வாய் தான் பேசுவாளே தவிர இன்னும் குழந்தைதான் மாமா அவ. அவ கஷ்டப்பட்டா அழுதா என்னால தாங்க முடியாது என அண்ணனாக எடுத்துரைத்தான் சிவா.
ட்ரஸ்ட் மீ சிவா, அப்படிலாம் நடக்க விட மாட்டேன். I promise you. நல்லா பாத்துப்பேன் அவளை. இதை தவிர வேற எப்படி நான் சொல்ல? எனக்கும் அவ முக்கியம் சிவா. சாரதியின் வார்த்தைகள் ஓரளவுக்கு அவனை அமைதி கொள்ள செய்தது. பாரதியும் சிவாவும் விஷயத்தை சொன்னதும் ஆர்ப்பரித்தாள் வானதி. வந்தார் பாருங்க எங்க அண்ணன், செம்ம கெத்தா மாசா செம்ம ஃபாஸ்ட் மாசுல அண்ணா, கங்க்ராட்ஸ் பேபி என குதித்தாள் சிறு பிள்ளையாய். வானதியின் சந்தோஷம் அண்ணன் தங்கை இருவருக்கும் புன்னகையை தோற்றுவித்தது. அலைபேசியில் பேசிக்கொண்டு குதித்தவளை கண்டபடி வந்த அவளது அத்தை கனகா, எதுக்கு இப்ப இந்த குதி குதிக்கிறவ என வினவினார். என் ஃப்ரெண்டு பாரதிக்கு கல்யாணம் அத்தை என பெண் கூறவும், உன் ஜோட்டு பிள்ளைக்கு கண்ணாலம் சொல்லி குதிக்கிறது இருக்கட்டும், நீ எப்ப கண்ணாலம் கட்ட போற? உன் ஆய் அப்பனுக்கும் அதை பத்தி தசனம் இல்ல, நீயும் கோயில் மாடு கணக்கா திரியிற, சம்பாதிக்கிற திமிரு உனக்கு, அவங்களுக்கு உன் காசு வந்தா போதும்னுட்டு இருக்காக போல என நெருப்பை கொட்ட பேச கேட்டு இருந்த வானதி கண்களில் கண்ணீர். கொஞ்ச நாட்களாக வீட்டில் அவளது திருமணம் பற்றிய பேச்சுக்கள் அடிக்கடி நடந்து கொண்டிருந்தது. பெற்றவர்கள் கேட்கும் நேரமெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் என்று கெஞ்சிக் கொண்டிருந்தாள் வானதி. சிவாவிடம் திருமணம் பற்றி கேட்கவோ, ஏற்கனவே பாரதியின் திருமணம் முடிந்ததும் தங்களது திருமணத்தை பற்றி வீட்டில் சொல்ல வேண்டும் என திட்டம் வைத்து இருப்பவனிடம் தனது வீட்டில் நடக்கும் திருமண பேச்சினை சொல்லி அவனுக்கு நெருக்கடி கொடுக்கவோ அவளுக்கு மனம் வரவில்லை. பாரதிக்கு தெரிந்தால் இவர்களின் திருமணத்தை நடத்தி முடித்த பிறகுதான் அடுத்த வேலை என்று நிற்பாள். தங்கையை வைத்துக் கொண்டு தனக்கு திருமணம் செய்வது என்பதை சிவாவால் நினைத்தும் பார்க்க முடியாது என்பது வானதிக்கும் மிக தெளிவாக தெரியும். எனவே இருவரிடமும் சொல்லாமல் அமைதி காத்தாள் பெண். இந்த அத்தையின் மகனுக்கு கேட்டு அவனின் படிப்பும் சம்பாத்தியமும் குறைவு என வானதியின் தாய் மறுத்திருந்தார். உண்மையில் அத்தையானவரின் குணத்துக்கு அஞ்சியே அவர் மறுத்தது. அதை மனதில் வைத்து காத்திருந்தவர் சரியாக நேரம் வாய்த்ததும் வார்த்தை நெருப்பை அவள் மீது கொட்டிவிட்டார். வானதிக்கு வருத்தமெல்லாம் தனது பெற்றோருக்கு இப்படி ஒரு அவப்பெயரை வாங்கி வைத்து விட்டோமே என்பதுதான். இன்று வரை அவளது சம்பத்தில் ஒரு பைசா எடுக்காது, மன்னிக்கவும் சம்பளத்தில் ஒரு பைசா எடுக்காது அவளது செலவுக்கும் சேர்த்து பணத்தை அனுப்பி வைக்கும் தன் தந்தைக்கு பொண்ணு பணத்துக்கு ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணாம வச்சிருக்காரு என்ற வார்த்தையை வாங்க வைத்து விட்டோமே என்றுதான் கண்ணீர் கொட்டியது. ஊரே ஒத்த புட்ட பிள்ளைய இம்புட்டு படிக்க வைக்காத என்று சொன்னா போது, என் புள்ள படிக்க ஆசைப்படுது, எவன் என்ன சொன்னா எனக்கு என்ன என்பது போல் எல்லோரையும் எதிர்த்து நின்று படிக்க வைத்தவர் கதிரவன். கல்லூரி படிப்புக்கும் பின்னர் வேலைக்கு செல்லவும் என எல்லா நேரமும் தனக்காக ஊர்வாயில் விழுந்து அரைப்பட்ட தன் பெற்றோருக்கு தன்னால் இப்படி ஒரு பெயரா என்பதில்தான் அவள் மனம் தவித்தது.
திருமணத்திற்குத்தான் அவகாசம் கேட்ட போதிலும் மறுத்து பேச முடியாமல் சரியாத்தா என அயர்ந்து போன தனது தந்தை முகம் அவளை வாட்டி வதைத்தது. எல்லா நேரமும் அவளின் கனவுகளுக்கு உயிர் கொடுத்த தாய் தந்தைக்கு தான் வாங்கி தந்திருக்கும் பெயர் அவளை குத்தி கிழித்தது. மெல்லிய விசும்பலோடு கூடிய அழுகையில் தவித்தாள் வானதி. மறுபுறம் இருந்த உடன்பிறப்புகள் காதில் அட்சர சுத்தமாக கேட்டது அந்த வார்த்தைகள். சிவாவின் முகம் மாறிவிட்டது. பாரதி, போன் அந்த லேடி கிட்ட குன்றி வானதி என பொங்க ஆரம்பித்து விட்டாள். பாரதியை சமாளிக்கவே முடியவில்லை இருவராலும். நான் பாத்துக்கிறேன் பாரதி, நீ கொஞ்சம் அமைதியா இரு என சிவா வாக்களித்த பிறகே ஓய்ந்தாள் பாரதி. நான் அப்புறம் பேசுறேன் வானதி என்று சிவா அழைப்பை துண்டித்து விட்டான். வானதியின் கண்ணீர் குரல் மனதை குடைந்தது. ஒரு வார்த்தை தனது தங்கையை பேச விடாது அடைகாத்த சிவாவிற்கு தன் உயிரானவளின் காயம் வலிக்காமல் போகுமா? கிருஷ்ணன் பேசியதற்கே சாரதியை, இதுதான் உன் காதலா? நீ இருக்க உன் கண்ணு முன்னாலே ஒருத்தர் அவளை பேச நீ அமைதியா இருப்பியா என முறைத்தவனாயிற்றே. தயாளனின் வார்ப்பு அவன். இதுபோல இன்னும் எத்தனை வார்த்தைகளை தன்மேல் கொண்ட காதலுக்காக அவளும் அவள் குடும்பமும் தாங்கி இருப்பார்களோ என எண்ணியவனுக்கு சுத்தமாக ஒன்றும் ஓடவில்லை. நேராக சென்று நின்றான் தனது பெற்றோரிடம். அப்பா. சொல்லு சிவா. எனக்கு வானதியை பிடிச்சிருக்குப்பா. எங்களுக்கும் பிடிக்கும் சிவா, அதுக்கு இப்ப என்ன? அவளைதான் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன். ஓ, எனக்காக அவங்க வீட்டுக்கு போய் பொண்ணு கேட்கணும். அப்படியா என கேட்கவும், பா மா, என்ன ப்ரோ கண்ணுக்குட்டி போல கத்துற என்றபடி உள் நுழைந்தாள் பாரதி. நீ எதுக்கு இப்ப வந்த என சிவா முறைக்க, மானு வீட்டுக்குள்ள திடீர்னு கண்ணுக்குட்டி சத்தம் கேட்டுச்சு, அதான் என்னன்னு பார்க்க வந்தேன். பார்த்தா ஒரு வளர்ந்த எரும மாடு நிக்குது என பதில் சொல்லவும் பெற்றவர்கள் சிரித்தனர். ரொம்ப முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கேன் பாரதி, கிண்டல் பண்ணாத என அழுத்தமாக சொல்ல பாரதி அமைதியாக நின்றாள். அவ வீட்டுல கல்யாணத்துக்கு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கப்பா. நம்ம பாரதிக்கு முடிஞ்சதோ பேசலாம்னு நினைச்சேன். ஆனா அதுவரை ஊர் அவளை சும்மா விடாது போல. நீங்க போய் அவ வீட்டுல பேசுங்கம்மா. பாப்பாவுக்கு வச்சது போல பூ மட்டும் வச்சுட்டு வந்துடலாம். பாப்பா கல்யாணம் முடிஞ்ச பின்ன 6 மாசமோ இல்ல 1 வருஷமோ கழிச்சு கல்யாணம் வச்சுக்கலாம். ஆனா இப்பவே பேசுங்க என அவன் நிதானமாக பேச மூவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர்.
அதுவரை அமைதியாக இருந்த கவிதா, என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? கொஞ்சமும் எங்களை மதிக்க மாட்டேங்கிறீங்க. ரொம்ப ஈஸியா வந்து லவ் பண்றேன் கல்யாணம் பண்ணி வைங்க நிக்கிறீங்க. சாரதி இப்படிதான் வந்து நிக்கிறான், நீ இப்ப இப்படி பேசுற. எங்க சம்மதம் எதுவுமே தேவையில்லையா? எல்லாமே நீங்களே டிசைட் பண்ணிட்டு கடைசியா வந்து சொல்றீங்க. கல்யாணத்தை நீங்களா பண்ணிக்க வேண்டியதானே, எதுக்கு அதுக்கு மட்டும் என்கிட்ட வந்து கேக்குற என கேட்க ஒரு நிமிடம் திகைத்து போனான் சிவா. இப்படி ஒரு எதிர்ப்பு தாயிடமிருந்து வரும் என அவன் கிஞ்சித்தும் நினைக்கவில்லை. மனதில் வானதியின் கண்ணீர் குரல் அவனை ஆட்டி வைத்துக் கொண்டிருந்தது. இப்போது தாயும் பேச ஸ்தம்பித்து போய் நின்றான் சிவா. சற்று நேரம் காற்றின் சத்தம் மட்டுமே அங்கு கேட்டது. அதிர்ந்த அவனது முகத்தை பார்த்த பாரதி அதற்கு மேல் சிரிக்க முடியாமல் ஆரம்பிக்க மற்ற இருவரும் அவளை பின்தொடர்ந்தனர். ஹே ப்ரோ, மூச்சு விட்டு தொலடா, சும்மா நுழலாய்க்குதான் என அவன் அருகில் வந்து முதுகில் தட்ட நிஜமாகவே அப்பொழுதுதான் அவனுக்கு மூச்சு வந்தது. 2 மணிக்கு வானதி அப்பா அம்மா கிட்ட பேசிட்டேன்டா. கொஞ்சம் வருத்தப்பட்டாங்க. காஸ்ட் பத்தி கொஞ்சம் விசாரிச்சாரு. நான் அவங்க ஆளுங்க தானே சொன்னதும் ஓரளவுக்கு சமாதானம் ஆயிட்டாரு. எங்களுக்கு வானதியை பிடிச்சு கேக்குறோன்னு தான் சொல்லியிருக்கு. நீ எதுவும் மாத்தி பேசி வச்சிடாத என்ன, அவங்களே பாரதி கல்யாணம் முடிஞ்சதும் பேசிக்கலான்னு சொல்லியிருக்காங்க என தந்தை கூறியதும் அவரை கட்டி கொண்டான் சிவா. பாரதி, உனக்கு முன்ன சொல்லிட்டா விஷயத்த. அந்த பிள்ளைய என்னென்ன பேச்சு கேட்க வச்சிருக்க சிவானி, அவ அப்பா அம்மா மனசு என்ன பாடுபடும் யோசிக்க வேணாமா நீ? உன் தங்கச்சிய பேசியிருந்தா விட்டுருப்பியா நீ? முன்னமே சொல்லியிருந்தா என்ன ஏதுன்னு பெரியவங்க பேசி ஏதாவது செஞ்சிருப்போம்ல. நீயா செய்ய நினைக்கிறது தப்பு இல்லதான். ஆனா கல்யாணம் 2 குடும்பம் சம்பந்தப்பட்ட பெரிய விஷயம். என்கிட்ட சொல்லியிருக்கலாம் நீ. ஃப்ரெண்டா தானே உங்ககிட்ட நடந்திருக்கோம் நாங்க. என்ன தயக்கம் உனக்கு? இந்த பெரிய மனுஷகிட்ட சொல்லியிருக்க? கவிதா தாயாய் கண்டிக்க செய்தார். தமையன் அமைதியாய் தலைகுனிந்திருக்க, சும்மா அண்ணாவை திட்டாதீங்கம்மா, அவனுக்கு எப்படி தெரியும்? அந்த ஊமக்கொட்டான் வானதி எருமை ஒரு வார்த்தை எங்க 2 பேர்கிட்டே சொல்லல. சொல்லியிருந்தா அந்த லேடி அப்படி பேசுற அளவுக்கு விட்டுருப்போமா? எருமை எருமை ஜாடி கேத்த முடி. இவன் ஒரு சமுத்திரம் சரத்குமாரு, அவ ஒரு அபிராமி. வந்து வாக்கியதுக பாருங்க எனக்குன்னு என பொரிந்து கொட்டினாள் பாரதி. தங்களது வளர்ப்பு ஒன்றுக்கொன்று சளைக்காமல் பாசத்திலும் போட்டி போட்டுக் கொள்வதை பார்த்த பெற்றவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்து போனது. காதல் கைகூடிய மகிழ்ச்சியில் இரு ஜோடிகளும் வண்ண கனவுகளில் திளைக்க அவர்களின் கைபேசி கதறி அழுதது. 1000 வேலைகள் தலைக்கு மேல் இருந்தாலும் கிடைக்கும் நொடிநேர இடைவெளியையும் புலன செய்திகளால் நிறைத்துக் கொண்டிருந்தனர் நால்வரும். ஆங்காங்கே சிற்சில சலசலப்புகள் வந்த போதிலும் நால்வரும் இணைந்தே அதை எதிர்கொண்டனர். பாரதி பெற்றோரின் காதல் திருமணம் குறித்து அறிய வந்த ராஜன் மீண்டும் ஒரு ஆட்டம் ஆடினார். அவரை அடக்கி வைக்க தலையால் நடந்தான் கிருஷ்ணன். சுயநலம்தான் என்றாலும் சாரதியின் திருமண விஷயத்தில் கிருஷ்ணன் மட்டுமில்லாது போயிருந்தால் இத்தனை அமைதியாய் சாரதியின் நாட்கள் கடந்திருக்காது என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. அதை சாரதியும் அறிந்திருந்தான். கிருஷ்ணன் தாயின் மூலம் அறிய வைத்திருந்தான். அந்த ஒரு மாதமும் வீட்டில் இருந்தபடியே தனது பணியையும் செய்து கொண்டு அண்ணனின் திருமணத்திற்கும் உதவியாயிருந்தான் கிருஷ்ணன். இது ஒரு பக்கம் இருக்க சஞ்சனாவோட அலைபேசியில் குடும்பமும் நடத்தினான். அவர்களது உரையாடல்கள் எப்பொழுதும் சேமித்து வைக்கப்பட்டிருக்கும் அவனது கைபேசியில். சஞ்சனா அனுப்பிய நிழற்படங்கள் அனைத்தும் பத்திரமாய் பாதுகாக்கப்பட்டது தனியாக. இது எதுவும் தெரியாது சஞ்சனாவிற்கு காதல் வானில் சிறகடித்து பறந்து கொண்டிருந்தாள். 5 ஆண்டு காதல் அவர்களது. சமூகம் திருமணத்திற்கு பின் என கட்டமைத்து வைத்த சட்டங்களை எல்லைகளை பலமுறை கடந்த காதல் அவர்களது காதல். அவர்களின் முதல் சங்கமத்தின் போது அவள் மிகவும் பயந்து தயங்க பலவாறு பேசி பார்த்தான் கிருஷ்ணன். ஆனால் எதற்கும் அசையவில்லை பெண். அதனால் கையோடு கூட்டி சென்று தனது முதல் சம்பளத்தில் தாலி வாங்கி அருகில் இருந்த கோவிலில் யாருக்கும் அறிவிக்காமல் கட்டிவிட்டான். அத்தனையும் குருநாதர் அளித்த அதிபுத்திசாலித்தனமான வழிதான்.
தாலி கட்டிய பின் தடை ஏது? அன்று முதல் அவர்களை பொறுத்தவரை அவர்களுக்கு திருமணம் முடிந்துவிட்டது. இருவருக்கும் எப்படியும் வீட்டில் பேசி முறைப்படி பெரியவர்கள் முன்னிலையில் திருமணம் நடந்துவிடும் என்ற நம்பிக்கை இருந்தது. அப்படியே அவர்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கிருஷ்ணன் மீது அதீத நம்பிக்கை இருந்தது சஞ்சனாவிற்கு. கிருஷ்ணன் மிகவும் உறுதியாக இருந்தான் தனது காதலில். இதனால்தான் கிருஷ்ணன் தனது அண்ணனின் காதலுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்தான். பார்த்த சாரதியின் தம்பி என்பதுதான் அவனது மிக சிறந்த அடையாளம் ஊருக்குள். அவன் எவ்வளவுதான் கோடிகளில் சம்பாதித்தாலும் பார்த்தன் முன் அவனால் நிற்கக்கூட முடியாது என்பது அவனுக்கு தெரிந்திருந்தது. அத்தனை மரியாதை பார்த்தனுக்கும் அவன் செய்யும் தொழிலுக்கும் இன்றும் கிடைத்துக் கொண்டிருந்தது ஊரில். சாதாரண MBBS படித்தவன் தான் என்றாலும் அவனுக்கு தெரிந்த மக்களின் வட்டம் பெரிது. ஊரின் அரசியல் புள்ளிகள் முதல் ஆட்சியர் வரை பார்த்தனுக்கு பழக்கம் இருந்தது. அவன் வேலை பார்க்கும் மருத்துவமனை அந்த ஊரின் கிங் மேக்கர் என அழைக்கப்படும் ஒருவருக்கு சொந்தமானது. பார்த்தன் அவரது செல்ல பிள்ளை. ஆகவே அவன் வந்து தனது தம்பிக்கு என்று சொல்லி பெண் கேட்டால் நிச்சயம் சஞ்சனாவின் வீட்டில் சம்மதிப்பார்கள் என எண்ணியிருந்தான். தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் என்பது முதுமொழி. ஆனால் அண்ணனுடையான் ஆண்டவனுக்கும் அஞ்சான் என்பது கிருஷ்ணனின் புதுமொழி.
நேரம் ஒதுக்கி இந்த கதையை கேட்ட உங்களோட அன்புக்கு என் பெரு நன்றிகள். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரேமா காமேஸ்வரன் மற்றும் RJ Nithyasri. நன்றி, வணக்கம்.